அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு.
இன்று நாம் காண இருப்பது 70 நோய்களின் மருந்து பற்றிதான். அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீமி வலா ஹவுல வலா குவ்வத இல்லா பில்லாஹில் அலியுல் அலீம் என்று 10 முறை ஒருவர் கூறினால் அவரின் பாவங்கள் போய்விடும். அவர் அன்று பிறந்த பாலகனை போல் ஆகிவிடுவார். மேலும் இதனை தொடர்ந்து ஓதி வந்தால் உலகின் வகையான நோய்கள் விலகும். அதாவது பைத்தியம், குஷ்டம், காத்து சேட்டை, வாயு கோளாறு, தலைவலி போன்றவைகள் விலகும். நூல் தப்ரானி. மேற்கண்ட இந்த துவாவை ஓதி நாமும் பயனடையலாம். யா அல்லாஹ், எங்களை பிறக்கும் போது எப்படி பாவமே அற்றவர்களாக இருந்தோமோ இறக்கும் போதும் அனைத்து பாவங்களும் மன்னிக்கப்பட்டவர்களாக பாவமே அற்றவர்களாக இறக்கும் பாக்கியத்தை தந்தருள்வாயாக நாயனே.